செட்டிநாடு ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா புட்டா தான் ஃபேமஸ்ஸு.
ஆ ஓகே. ஆ,
பார்த்தீங்கன்னா
நம்ம ஊரில் தான் இருக்கோம், kanadukathanல.
பனானா ஃபைபர் ப்ராடக்ட்டு, பனை ஓலை, மூங்கில், hidden item, toys, snacks wise நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ
எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி என்னக்கா பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் டீச்சர் ஒர்க் பண்ணேன்.
டீச்சராக ஒர்க் பண்ணீங்க. அதுக்கப்புறம் சரி டீச்சிங் வேணாம், ஏன் இதுக்கு வந்துட்டீங்க?
ரைட்.
ஸ்நாக்ஸ் எல்லாம் நீங்களே பண்ணுறீங்க?
ஆமாம், நானே பண்ணேன். அந்த FSM certificate வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆமாம்.
நம்மளோட.
எஃப்எஸ்எம்ன்றது என்னக்கா? Chat with KC, chat with Karthik Chidambaram. எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ நம்ம ஊரில் தான் இருக்கோம், kanadukathanல. இங்கே நிறைய டூரிஸ்ட்லாம் வேறு வந்துட்டு இருக்காங்க. எப்போவுமே நிறைய பேர் வந்துக்கிட்டே இருப்பாங்க. பெரிய பெரிய வீடுகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி இங்கே சிறு தொழிலும் நிறைய பேர் செய்கிறாங்க இப்போ. ஏன்னா ஒரு ஊர் வளர்கிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா ஊர் கண்டிப்பாக வளரும். அது மாதிரி தான் இப்போ செட்டிநாடு பகுதிகளில் kanadukathanலும் வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னே கூட சொல்லலாம். அது மாதிரி தொழில் செய்கிற சிலரை நம்ம சந்திக்கலாம் வாங்க. உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி.
Thank you.
வாழ்த்துக்கள்க்கா. இந்த கடை ரொம்ப நல்லா இருக்குது. அது உங்கள் பையனே?
ஆ, ஆமாம், என்னுடைய பையன்.
பையன் என்ன பேர் என்ன?
கிருஷ்ணதேவன்.
கிருஷ்ணர் தேவன்.
தேவன்.
என்ன படிக்கிறீங்க?
5th standard.
5th standard. கலக்குறீங்க. Okay. So அக்கா, இப்போ எத்தனை நாளாக இந்த கடை ஆரம்பிச்சு? ஒரு வருஷம் ஆகுதாக்கா?
1 இயர் முடிஞ்சிருச்சு. நான் அடுத்து இன்னொரு ஷாப் ஒன்று வச்சுருந்தேன். ராஜா பேலஸ் ரைட் சைடில் வச்சுருந்தேன்.
ஓ, ராஜா வீட்டுக்கு.
ரைட் சைடில் ஒன்று நம்மளோட ஷாப்னு ஒன்று இருந்துச்சு.
ஆ,
அது 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. இது தேர்ட் செகண்ட் ஷாப்.
அந்த கடை இன்னும் வச்சுருக்கீங்க.
இன்னும் இருக்குது.
ஸோ இங்கே வந்து இப்போ செட்டிநாட்டு கூடைகள், செட்டிநாட்டு ஸ்நாக்ஸ் அதெல்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம்
இதான் நீங்களே பண்ணுறீங்களாக்கா? எப்படி இருக்கா?
ஆமாம், ஆள் வச்சு ஒவ்வொரு செக்ஷனில் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
பேஸ்கெட் மட்டும் இல்லாமல் பனானா ஃபைபர் ப்ராடக்ட்டு, பனை ஓலை, மூங்கில், ஹிடன் ஐட்டம், டாய்ஸு, அது மாதிரி ஸ்நாக்ஸ் வைஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ டாய்ஸு.
எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ
அடிஷ்னலாக வந்து நம்ம சாரீஸும் ChettinadHandloom sarees பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே. ஆ,
ஸ்டிச்சிங் அடிஷ்னலாக நான் ஓனாக பண்ணிகிட்ருக்கேன்.
கலக்குறீங்கக்கா. அதாவது ஒரு தொழில் முனைவோர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி என்னக்கா பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் டீச்சராக ஒர்க் பண்ணேன்.
டீச்சராக ஒர்க் பண்ணி. ஆமாம், நேற்று சொன்னீங்க நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது. அதுக்கப்புறம் சரி டீச்சிங் வேணாம், ஏன் இதுக்கு வந்துட்டீங்க? ஆ,
டீச்சிங் ப்ரொஃபஷன் எனக்கு பிடிச்சிச்சு. பட் பிஸ்னஸ் லைனில் போகணுன்னு ஒரு ஆசை.
ஆசை. ஓகே.
கண்டிப்பாக.
அதான் நம்ம மற்றவங்களை நம்பாமல் நம்மளே ஒரு தொழில் செஞ்சு பண்ணலாம் அப்படின்னு.
ஆமாம், சொந்தமாக நம்மளுடைய இது உழைப்பில் இருக்கணும்.
ஆ,
நிறைய பேரை சந்திக்கும் போது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது நமக்கு.
கண்டிப்பாக. யா, கடை தெருவும் நல்லா இருக்குது. ஆக்சுவலாக நல்லா ஒரு மெயின் இடத்துல வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக.
நிறைய பேர் உங்கள் கடைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டுக்கிறேன். உங்கள் கடையில் இருக்க பொருட்கள்லாம் பார்க்கலாமாக்கா?
Thank you sir. கண்டிப்பாக சார். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்நாக்ஸ் வைஸ் இருக்குது. ரைட்.
ஸ்நாக்ஸ்லாம் நீங்களே பண்ணுறீங்க?
ஆமாம், நானே பண்ண அந்த FSM certificate வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆமாம்.
நம்மளோட
ஆ, FSM certificate. எஃப்எஸ்எம்ன்றது என்னக்கா?
அது ஃபுட் லைசன்ஸ் சார். நம்ம என்ன ப்ராடக்ட் கொடுக்குறோமோ அது வந்து குவாலிட்டியாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக லைசன்ஸ் கொடுத்து நம்ம பண்ணணும்.
ஓ பண்ணணும்.
ஆக்சுவலாக சில பேர் லைசன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஆ
நம்ம லைசன்ஸ் பண்ணி நான் அப்லோட் பண்ணிட்டு தான் நான் ஸ்நாக்ஸை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்துக்குமே.
ஓகே, ஸ்நாக்ஸ் தான் பண்ணிட்டு. அதாவது சிறு தொழில், அதாவது தொழில் வந்து ஒரு நாடு முன்னேறதுக்கு மட்டும் இல்லை, ஒரு கிராமமும் இல்லைன்னா ஒரு டவுனு, ஒரு இது பஞ்சாயத்து ஆயிடுச்சுல கர்நாடகா தானே.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக சார்.
ஸோ ஒரு பஞ்சாயத்து நல்லா பெருசாக வளர்றதுக்கு தொழில் வளர்ச்சி முக்கியம். அதற்கு நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கீங்க.
கண்டிப்பாக சார்.
ஸோ காட்டுங்க.
இது பார்த்தீங்கன்னா செட்டிநாடு handloom sarees ஃபுல்லாகவே தறி தான்.
ஆ ஓகே. ஆ
ஸ்டார்டிங் வந்து நம்மள்ட்ட வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஆ
ஸ்டார்டிங் 580லேருந்து நமக்கு அப் டு 5000 வரைக்கும் இருக்குது.
ஓ, 580 ரூபாலேருந்து இருக்குது. ஆ
580லேருந்து பியூர் காட்டன். என்கிட்ட ஃபுல்லாகவே காட்டன் மட்டும்தான்.
ஆ ஆ
நான் silk எதுவுமே யூஸ் பண்ணல. ஃபுல்லாகவே காட்டன் மட்டும்தான் ஸ்டார்டிங்கு.
இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா, வாங்குறீங்களா, ரெண்டுமே பண்ணுறீங்களா?
இல்லை, நமக்கு தறி இருக்குது. நான் 2 ஷாப் வச்சுருக்கனால எனக்கு தறி இருக்குது.
சரி இருக்கு.
ஆனால் வந்து போட ஸ்பேஸ் எனக்கு இல்லை.
ஆ இட பற்றாக்குறை.
இடம் பற்றாக்குறை. ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ஓப்பன் பண்ணிடுவேன் நான்.
ஆ ஓகே, சீக்கிரம் கூடிய சீக்கிரம் ஸ்பேஸோட ஓப்பன் பண்ணணும்னு வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக. சாரி சைஸ் பார்த்தீங்கன்னா செக்குட் ஐட்டம்ஸ்லேருந்து பிளெயின் செக்ஷன்.
ஆ
இது ஃபுல்லாகவே plain section.
Okay. Ah ஆ
Plain with border வரும். Plain with one side border வரும்.
Okay. Ah
Next plain with double side border வரும். இந்த மாதிரி டபுள் சைட் பார்டர் வரும்.
ம்
இதுதான் டபுள் சைட் பார்டர்.
ஓகே. ஆ
ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ரேட்டில் இருக்கும்.
ஆ ஆ
டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி வித் ப்ளவுஸ் சாரீஸும் நம்மக்கிட்ட இருக்கும்.
ஓ, வித் ப்ளவுஸ் இருக்கு.
இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ். கொஞ்சம்
இப்போ உங்கள்கிட்ட வாங்கணும், இங்கே வந்து தான் வாங்கணுமா இல்லைன்னா?
இல்லை, நம்ம கொரியர் போட்டுட்ருவோம் சார். நம்ம வாட்ஸ்அப் இருக்குது, நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா நம்ம கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
கொரியர் ஏன்னா டிசைன்லாம் என்னென்ன இருக்குன்னு எப்படி பார்க்குறதுக்கு?
ஆமாம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் நம்மளே உங்களுக்கு நான் பிக்சர்ஸ் போட்டுகிட்டே நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன்.
ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டுருப்பீங்க. ஓகே ஓகே,
நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கொரியர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, நல்லா இருக்கு.
இதெல்லாம் புட்டா சரின்னு சொல்கிறது. செட்டிநாடு ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா புட்டா தான் ஃபேமஸ்ஸு.
ஆ ஓகே. ஆ ஆ
பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக புட்டா வரும். டபுள் சைட் பார்டர் வரும் வித் ப்ளவுஸு.
ஆ ஆ
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பல்லு பார்த்தீங்கன்னா லைன் டைப் தான். எல்லா சாரிக்குமே இந்த மாதிரி தான் பல்லு வரும்.
பல்லு வரும். யா யா ஓகே, கண்டிப்பாக. பல்லுன்றது என்னக்கா எனக்கு தெரியாது.
பல்லுங்கிறது முந்தானி.
முந்தானி. ஓகே ஓகே
ஆமாம், முந்தானிங்கிறது நம்ம பல்லுன்னு சொல்கிறது.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா வாழைநார் பட்டுன்னு சொல்கிறது.
ஆ
இது வாழைநார் பட்டில் டபுள் சைட் பார்டர் உள்ளது இருக்குது, வித்தவுட் பார்டர் இருக்குது.
ஆ ஓகே. ஆ
இது பனானா ஃபைபர் ப்ராடக்ட்.
ஓ,
இது கான்ட்ராஸ்டாக வரும். டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட் கலரில் வரும்.
சைஸில் யா
இன்னும் வந்து என்னுடைய ஷாப்னும் ரீச் ஆகலை. பட் உங்களுடைய இன்டர்வியூ மூலயமா கண்டிப்பாக ரீச் ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான்.
ரீச் ஆகல. ஆ கண்டிப்பாக chatwithKC மூலியமாக கண்டிப்பாக ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். இந்த இடத்துக்கு கரெக்டாக எப்படிக்கா வருது? எனக்கு தெரியுன்றதுனால நான் வந்துட்டேன்.
ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக ராஜா பேலஸ் பார்க்குறீங்க வச்சிங்களே, அது ஸ்ட்ரைட்டாக அப் டவுன் பண்ணி வந்தீங்க போது சிவிசிட்டி ஸ்ட்ரீட்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு இங்கே வீடு லொக்கேஷன் பண்ண பார்க்குறேன்.
ஆ ஆமாம் ஆமாம், சிவிசிட்டி தெரு. ஆமாம்,
அதை பார்க்குற நான் கார்னரில் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு.
கார்னர் ஷாப் இருக்குது. ஓகே,
நம்ம இது சாரீஸ் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜூட் பேக்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஜூட் பேக்ஸு காட்டுங்கக்கா. ஆ ஓ, இதெல்லாம் கையில் பண்ணுறது.
எல்லாமே ஹேண்ட்மேட் தான்.
ஆ ஆ
நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இது டபுள் லேயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சிங்கிள் லேயராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓ, டபுள் அண்ட் சிங்கிள் லேயராக யூஸ் பண்ணிக்கலாம்.
சிங்கிள் லேயர் ஜூட் பேக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஆ
ஒவ்வொன்றும் ஒரு மாடல்ஸ் இருக்கும்.
ஆ
உங்களுக்கு பார்த்தாலே அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறக்கே அழகாக இருக்கும். பார்க்கணும் அட்ராக்ட். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாத மாதிரி மாடல்ஸ் எல்லாமே.
எல்லாமே ஜூட் தான். மேலே உள்ளது எல்லாமே ஜூட் தான்.
ஜூட்டு.
ஜூட் பண்ணுறோம்னா அந்த நெக்ஸ்ட் வந்து ஃபேன்சி ஐட்டம் நம்ம வச்சுருக்கோம்.
ஃபேன்சி ஐட்டம் வச்சுருக்கீங்க.
ஏன்னா ஃபாரினர்ஸ் எல்லாம் வர்றாங்கனால அவங்க ஃபேன்சி.
ஃபாரினர்ஸ்லாம் வராங்களா நம்ம கடைக்கு?
வராங்க சார், வராங்க.
வராங்க. ஓகே ஓகே, நல்லதுக்கா.
வந்து அவங்க இயரிங்ஸ்லாம் லைக் பண்ணுவாங்க. இந்த 1 கிராம் கோல்டு இயரிங்.
ஆ, இயரிங்லாம் வச்சுருக்கீங்களா?
இந்த இருக்கு sir. 1 gram earrings, bangles, அந்த லிப்ஸ்டிக் எல்லாமே.
okay okay, bangles. அதாவது ஒரு சின்ன இடத்துல ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க, எல்லாத்தையும் வச்சுருக்கீங்க அழகாக.
கண்டிப்பாக ஒரு ஷாப்க்கு வந்தோம் அப்படின்னா எல்லா ஐட்டம்ஸ் நம்ம ஷாப்பில் கிடைக்கணும், கஸ்டமருக்கு பார்க்கணும்
கிடைக்கணும் அப்படின்ற. ஆ ஆ, இதெல்லாம் நம்ம செட்டிநாடு கூடைகள். இதெல்லாம் நீங்களே பின்னுறீங்க?
சார். சின்ன குடைகள்.
ஆ,
ஆமாம் சார். ஒவ்வொரு செக்ஷனுக்கு ஆள் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இதில் 100 பீஸ் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம்.
வச்சுருக்கீங்க. 100 கூட பண்ணி கொடுக்கலாம். ஆ,
ஆமாம், இது வந்து 100 பீஸ் எடுத்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் கம்மியாகும்.
ஓகே ஓகே. ஆ, உங்கள் கடை நம்பரு, கடை பேர் எல்லாத்தையும் சொல்லுங்க.
என் பேர் வந்து தேவி.
ஆ
நம்ம கடையோட லொக்கேட் வந்து சிவிசி ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கு.
ஆ
கடையோட ஷாப் நேம் வந்து ஸ்ரீ கிருஷ்ணா.
ஆ,
நம்ம ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8489699147. நீங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எதாக இருந்தாலும் டீட்டெயிலாக கால் பண்ணி பேசிக்கலாம்.
கால் பண்ணி பேசிக்கலாம். இதெல்லாம் நல்லா வச்சுருக்கீங்க. இதெல்லாம் இதெல்லாம்
ஆமாம் சார். இதெல்லாம் பனானா ஃபைபர் தான் சார்.
இது நல்லா இருக்கு. இது எவ்வளோக்கா இது?
இது 520.
இப்போ 520 ரூபா தான்.
ஆமாம்,
ரொம்ப நல்லா இருக்கு. டிஸ்கவுண்ட்லாம் தருவீங்களாக்கா?
கண்டிப்பாக, டெஃபினட்டாக.
ஆ, எங்கள் அப்பா எப்போவுமே டிஸ்கவுண்ட் கேட்டு தான் வாங்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்கக்கா.
ஓகே சார். இதெல்லாம் பூஜா கூட வாழை நார்லேயே பின்னது.
ஆ ஆ ஆ
இது வாழை நார். இது பார்த்தீங்கன்னா வாழை மட்டை.
ஆ
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வாழை மட்டை டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள்.
ஆ, ஓகே.
இது வந்து வாழை மட்டையிலே பின்னது.
ஆ, வாழ வேரில் பின்னாங்க.
இது வாழை நாரில் பின்னது. So bag, jute bag, water holder இந்த பாருங்க.
ah, ஓ, இது வாட்டர் ஹோல்டரு.
ஆமாம் சார்.
ஓ, பரவாயில்ல, பையனை நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு கடைக்கு. ஆ ஆ,
கண்டிப்பாக, டெஃபினட்டாக. பையன் நேம் தானே நான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமாம். ஓ, கிருஷ்ணா, ஸ்ரீ கிருஷ்ணா.
கிருஷ்ணா. பாப்பா பேர் தீக்ஷிதா ஸ்ரீ, பையன் பேர் கிருஷ்ணதேவன்.
ஆ, ஓகே. இது ஆ
ஸோ மிங்கிள் பண்ணி ஸ்ரீ கிருஷ்ணான்னு நாங்கள் போனிட்டோம்.
ஓ, பாப்பா பேர் என்ன சொன்னீங்க?
தீக்ஷிதா ஸ்ரீ.
தீக்ஷிதா ஸ்ரீ. ஓ, தீக்ஷிதா ஸ்ரீ கிருஷ்ணா. ஸோ ஸ்ரீ கிருஷ்ணா கலகரிங்க, நல்ல பேர்.
Sri Krishna.
ஆ, எங்கள் பேர்லேயே கடை.
Thank you sir.
ஆ, ஓகே.
கண்டிப்பாக சார். இது எல்லாமே மூங்கில் ஐட்டம் சார்.
இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க?
ஆமாம் சார். இதெல்லாம் டெக்கரேட் ஐட்டம். நம்ம வாலில் மாட்டிக்கலாம். அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வாலில் மாட்டிக்கலாம்.
ஆ ஆ ஆ,
வால் ஹோல்டு, ஹேங்கிங்கு, இது சப்பாத்தி பாக்ஸ் எல்லாமே இருக்கும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா பாம் லீஃப்லேயே உள்ள ஃப்ளவர்.
ஓ, இது எவ்வளோக்கா அது?
இது 100 தான்.
100 ரூபா தான்.
அந்த வேலைப்பாடுகளுக்கு தான் சார் காசு.
ஆ, காசு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜுவல் பாக்ஸு.
ஜுவல் பாக்ஸ்.
இதெல்லாம் க்யூட்டாக அழகாக இருக்கும். ம்,
அதாவது நீங்கள் பண்ணுறதை காட்டல, ஆனால் பண்ணுறதை காட்டினா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு இடம் வேணும்.
கண்டிப்பாக. இடம் ஸ்பேஸ் இல்லை. அவங்க கஸ்டமர்ஸ்லாம் உட்கார வச்சு பார்க்குற அளவுக்கு நமக்கு இன்னும் ஸ்பேஸ் இல்லை.
ஆ, ஸ்பேஸ் இல்லை. ஆ
அந்த ஸ்பேஸ் கிடச்சிச்சு அப்படின்னா நான் தறியும் போட்டுலாம், ஹேண்ட் கிராஃப்ட் பண்ணுற மெம்பர்ஸையும் போட்டு நான் லைவாக உங்களுக்கு கண்டிப்பாக.
ஆ, காமிக்காமல கூடிய சீக்கிரம் பண்ணணும்னு வாழ்த்துறேங்க கண்டிப்பாக. kanadukathan Chettinad பகுதிகளுக்கு வந்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா செட்டிநாடு ஹேண்ட்லூம்ஸ் கடைக்கு வாங்க. தேவி அக்கா ரொம்ப அழகாக கடை வச்சிருக்காங்க. அக்கா, உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
Thank you, thank you so much for coming sir. Thank you sir.